சுவாமியே சரணமையப்பா. சாமி சரணம் சாமி. சாமி சபரிமலைக்கு போகக்கூடிய சாமிகளும் சரி, இன்றைக்கி நிலவரப்படி சபரிமலையில் வந்து அளவு கடந்த கூட்டங்கள் இருக்குது சாமி. கிட்டத்தட்ட பதினஞ்சு மணி நேரம் பம்பாவிலிருந்தே கியூ நிற்கிறாங்க சாமி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு வேதனையாக இருக்காங்க. சில சாமிகளை பார்த்தீங்கன்னா ஐயப்பனை தரிசனம் செய்யாமையே வந்து நெய்தேங்காய் உடைச்சிட்டு திரும்ப வரக்கூடிய அவலங்களும் இன்றைக்கி சபரிமலை நடந்துட்டு சாமி. இந்த இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் இல்லாத அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது சாமி. ஐயப்பன் நடையில் கூட்டம் அதிகம் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது சாமி. இப்போ சபரிமலைக்கு போயிட்டு இருக்கிற சாமிகளும் சரி, போகக்கூடிய சாமிகளும் சரி, உங்கள் பாதுகாப்புக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணீர் பாட்டிலோ இல்லை வந்து பிஸ்கெட்டோ அதுமாரி தேவையான பொருட்கள் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் க்யூவில் நிற்கும் போது உங்களுக்கு தண்ணீர் கூட கிடைக்க வாய்ப்பு இல்லை சாமி. என்கிட்ட இப்போதைக்கு சபரிமலையில் வந்து மழை சாரலும் மழையும் பேஞ்சிட்டு இருக்கு சாமி. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போயிடுங்க. பாதுகாப்பாகவும் இருங்க. கண்டிப்பாக வந்து போகக்கூடிய சாமிங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்றைக்கு நிலவரப்படி சபரிமலையில் கூட்டம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது சாமி. ம வரக்கூடிய ஒரு வாரங்களும் இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக பாதுகாப்பாக இருங்க. சாமியே சரணமையப்பா.